பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ சீரியலை விட்டு நடிகர் வசந்த் வசி திடீர்னு இப்ப விலகி இருக்க செய்தி ஒட்டுமொத்த ரசிகர்கள் மிகப்பெரிய உருவாக்கி இருக்கு நல்லா போயிட்டு இருக்க சீரியலை நடிகர் வசந்த் வசி காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா இப்ப வசந்த் பசி அவர்களே சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் மாநாடு மூலியமா அறிமுகமாகி அதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணனால பல சீரியல்ல ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ணிருந்தவர் தான் நடிகர் வசந்த் பசி அதுக்கப்புறம் இப்ப விஜய் டிவில பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ சீரியல்ல செந்தில் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு இந்த சீரியல் இப்ப வரையும் சூப்பரா தான் போயிட்டு இருந்த நிலையில வசந்த் வசி திடீர்னு எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாரு அவங்க சீரியலை விட்டு விலகுனது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு இந்த நிலையில இத பத்தி வசந்த் வசி அவர்கள் ரொம்பவே உருக்கமா என்ன சொல்லியிருக்காருன்னா எல்லாரும் மன்னிச்சுருங்க சீரியலை விலகுனது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இந்த டெசிஷனை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன் என்னோட சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு நான் கொஞ்ச நாளா மென்டலி ரொம்பவே டிஸ்டர்பன்

தமிழ் ரசிகர்களுக்கும் நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் மேலும் அடுத்த புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை மீட் பண்றேன் இதனாலதான் நான் சீரியலை விட்டு விலகிட்டேன் ஆனா பல பேர் பல விதமா சொல்றீங்க அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை இல்ல அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவா பார்த்துட்டு இருக்க நீங்க வசந்த் வசி அவர்கள் சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க